Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் ஒன், இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. சரியா? பயிற்சி டூ பாயிண்ட் ஒன்னில் உள்ள பயிற்சி கணக்கு ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒன் அதில் உள்ள ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். மூணால் வகுக்கும் போது மீதி ரெண்டை தரக்கூடிய அனைத்து மிகை முழுக்களையும் காண்க. மூணால் வகுக்கும்போது மிச்சம் வந்து ரெண்டு, மீதி வந்து ரெண்டு தரக்கூடிய அந் எல்லா மிகை முழுக்களும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். சீக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. A is equal to B cube plus R. R வந்து greater or equal to zero less than modulus of பியாக இருக்கணும். இப்போ இதில் மூணால் வகுக்கும் போது வகுத்தி கொடுத்துட்டாங்க. வகுத்தி தான் என்ன? பி. அப்போ பி is equal to மூன்று. அதுக்கப்புறம் மீதி மீதி ரெண்டை தரக்கூடிய, அப்போ மீதியை கொடுத்துருக்காங்க. ஆர் is equal to என்ன? ரெண்டு. சரியா? பி கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ is equal to என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ A is equal to B வந்து three, three Q plus R வந்து என்ன? ரெண்டு. இப்போ நம்ம இதில் தான் சப்ஸ்டியூட் பண்ணி கியூ கியூக்கு வந்து என்ன மதிப்பெல்லாம் வரலாம்? மிகை முழுக்கள், மிகை முழுக்கள் எடுத்துக்கணும். ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு. சரியா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாலு எண்கள் எடுத்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதுக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிப்போம். சரி, போயிட்டே இருக்கும், எண்கள் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். சரியா? மிகை முழுக்கள், அதனால் Q is equal to zero one two three அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம், எக்ஸெட்ரா. இப்போ கியூவோட மதிப்பு வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வந்து ஏ மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். அதுதான் என்னென்னா நம்ம நம்மளுக்கு வந்து மூணு மூணால் வகுக்கும் போது மீதி ரெண்டை தரக்கூடிய மிகை முழுக்கள். சரியா? சரி, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கியூ ஈக்குவல் டு ஜீரோ போட்டுக்கோங்க. ஜீரோ போட்டிங்கன்னா ஏ is equal to மூணு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் டூ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். மூணு ஜீரோவில் பெருக்கும்போது ஜீரோ ஆயிரும், ப்ளஸ் ரெண்டு. இப்போ ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ரெண்டு கிடைக்கும். கியூ ஈக்குவல் ஒன் போட்டிங்கன்னா ஏ is equal to மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு, மூணு ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு, அப்போ மூணு ப்ளஸ் ரெண்டு ஐந்து கிடைக்கும். இப்போ கியூ ஈக்குவல் டு ரெண்டு, இப்போ ஏ is equal to மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. ஸோ அப்படியே நம்ம இதில் போடணும். சரியா? கியூ இருக்க இடத்துல மதிப்பு போட்டு நம்ம ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஸோ இரண்டு ஆறு ப்ளஸ் ரெண்டு is equal to ஆறு ப்ளஸ் ரெண்டு என்ன எட்டு. ஸோ இப்போ கியூ சிக்கு அடுத்து வந்து கியூ ஈக்குவல் டு த்ரீ போட்டிங்கன்னா ஏ is equal to மூணு இன்ட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு is equal to மூணு ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் ரெண்டு, ஒம்பது ப்ளஸ் ஒம்பது கூட ரெண்டு கூட்டிங்கன்னா பதினொன்று கிடைக்கும். ஸோ இப்படி வந்து நம்ம ஒரு நாலு எண்கள் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிட்டு எக்ஸட்ரா போட்டுடலாம். ஸோ அப்போ இதே மாதிரி தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். சரியா? இதில் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? மூணு, ரெண்டு கூட மூணை கூட்டினீங்கன்னா அஞ்சு கிடைக்கி, ரெண்டு கூட மூணை கூட்டினீங்கன்னா அஞ்சு கிடைக்கி, அஞ்சு கூட மூணை கூட்டினீங்கன்னா எட்டு கிடைக்கி, எட்டு கூட மூணை கூட்டினீங்கன்னா பதினொன்று கிடைக்கி. ஸோ அப்போ மூணு மூணாக இப்படி வந்து கூட்டிகிட்டே போகும் அந்த மிகை முழுக்கள். சரியா? சரி, ஏன்னா அதனோட வகுத்தி என்ன கொடுத்துருக்காங்க? மூணு கொடுத்துருக்காங்க. பி is equal to மூணு. ஸோ அதனால தான் இங்கே வந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சரை வந்து ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று அப்படி மூணு மூணாக கூடி கிடச்சிருக்கு. சரியா? ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து கரெக்ட் கரெக்டு. ஸோ அப்போ மூணால் வகுக்கும் போது மீதி ரெண்டை தரக்கூடிய மிகை முழுக்கள் என்னெல்லாம்? ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று. ஸோ அதுக்கடுத்து என்ன என்ன வரும்? அது கூட மூணு கூட்டிங்கன்னா பதி பதினொன்று ப்ளஸ் மூணு பதினான்கு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? பதினாலு கூட மூணு கூட்டிங்கன்னா பதினாலு ப்ளஸ் மூணு பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். சரியா? ஸோ அப்போ மூணா மூணால் வகுக்கும் போது மீதி ரெண்டை தரக்கூடிய மிகை முழுக்கள் ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒனில் உள்ள ஃபஸ்ட்டு கணக்கு வந்து முடியுது. Thank you.